அரோஹரா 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 என்று அந்த ஒரு நாமத்தை பக்தர்கள் எல்லாரும் கூடி சொல்ல குருமகா சன்னிதானங்களும் ஆச்சாரிய பெருமக்களும் அங்கு இருக்க இவ்வளவு கோலாகலமாக ஒரு கும்பாபிஷேகம் அப்படின்னா அது நிச்சயமா திருச்செந்தூர் கும்பாபிஷேகம் அப்படின்னே நம்ம எல்லாரும் சொல்லலாம். அந்த அளவுக்கு அவ்வளவு வியப்பாக இருக்கின்றது. பாட்டுல வருவது போலதான் அது என்ன தலையா அலையா அப்படின்னு தெரியாது. ஏன்னா அலைகளை பார்த்தா அங்கு தலைகளாகத்தான் இருக்கின்றது. அத்தனை பக்தர்கள் ஒன்றாக கூடி விண்ணை பிளக்கும் வரை அப்படி அரோகரா அரோகரா என்று நாமத்தை சொல்லுகின்றார்கள். அப்படி ஒரு சிறப்பு கொண்டது இந்த கும்பாபிஷேகம் பெருஞ்சாந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெருவிழா.
நண்பர்களே, நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியின் மூலம் நினைந்த ஒரு நாமம். எனவே அந்த முருக நாமத்தை எப்பொழுதும் நாம் நினைவு வைத்துக் கொள்வோம். இந்த திருக்குட நன்னீராற்றில் தெளிக்கப்பட்டிருக்கிற புனித நீர் நம்முடைய இல்லங்களையும் உள்ளங்களையும் புனிதமாக மாற்ற வேண்டும் என்று நாம் முருகப்பெருமானிடம் வேண்டிக் கொள்வோம். மகா தீபஜோதி காட்டப்படுகிற அந்த பெரிய அருட்கடாட்சை நாம் எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கிறோம். உலகத்தினுடைய புற இருளை நீக்குகிற சூரியன் கூட முருகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்காக வானத்தில் வந்து நிற்கக்கூடிய காட்சியை நாம் அத்தனை பேரும் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். என் கரையில் குடிகொண்டிருக்கிற தலைவனாக இருக்கிற முருகப்பெருமான் இன்று திருக்குட நன்னீராட்டு கண்டிருக்கிறார் என்று நினைக்கிற கடலினுடைய அலைகள் கூட முருகப்பெருமானுடைய அரோகரா கோஷத்தை சொல்லி ஒலிக்கக்கூடிய அந்த ஒளியும் நம்முடைய காதுகளில் இப்பொழுது கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான காட்சியை பார்க்கிறோம். இந்த காட்சியை அப்படியே கண்மூடி நம் மனதில் எடுத்துக்கொண்டு நம் அத்துணை பேரும் நம் இல்லங்களில் சென்று சேர்ந்து முருகனை தினந்தோறும் நாம் வணங்குவோம். அங்கே சொல்லுகிற கந்தசஷ்டி கவசத்தை போல தேளும் பாம்பும் செய்யான் கூறான் கடிவிட விஷங்கள் கடித்து இறங்க, ஏறிய விஷங்கள் எளிதுடன் இறங்க, ஒரு மஞ்சனமும் உருமா போக்கும் வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம் சூளை சயங்குன்மம் சொக்கு சிரங்கு என்பன போன்ற நோய்களும் மனையில் புதைத்த வஞ்சனை தனை போன்றனவும் முழுமையுமாக நீங்க முருகப்பெருமான் திருவருள் நமக்கு வந்து சேரட்டும். ஆன்மீக அன்பர்களே, முருகனுடைய இந்த திருக்குட நன்னீராட்டினை பார்ப்பதற்கு இந்த பிறவியில் நாம் என்ன புண்ணியம் செய்தனோம் என்று கொண்டாடுகிற அளவிற்கு நம்முடைய நல்ல நிகழ்வை இப்பொழுது தொலைக்காட்சியின் மூலமாக உங்கள் இல்லங்களுக்குள் வந்து சேர்ந்திருக்கிறது. முருகன் அருள் உங்கள் அத்துணை பேருக்கும் வந்து சேர்ந்து உங்கள் இல்லங்களையும் உள்ளங்களையும் மகிழ்விக்கட்டும்.
பன்னெண்டு வருட காலம் ஒரு கும்பாபிஷேகம் அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். ஒண்ணுக்கும் அடுத்ததுக்கும் ஒரு பன்னெண்டு வருட காலம். இது எதனால இந்த பன்னெண்டு வருடத்துல கும்பாபிஷேகத்தை அவசியம் நாம் சென்று தரிசிக்க வேண்டும் அப்படின்னு முன்னோர்கள் சொன்னாங்க அப்படின்னா, ஒவ்வொரு கோவிலிலும் கால பூஜைகள் என்று உண்டு.
அந்த எல்லா கால பூஜைகளிலும் நம்மளால சென்று பார்த்துக்க முடியாது, தரிசித்திருக்க முடியாது. நம்முடைய வேலைகள், நமக்கேற்ப இருக்கக்கூடிய பொறுப்புகள் எல்லாம் நம்மை சூழ்ந்து இருக்கிறதுனால எல்லா கால பூஜைகளுக்கும் நாம் சென்று இறைவனை தரிசிக்க முடியறதில்லை. அப்போ அந்த சில வினைகள் எல்லாம் நம்மை வந்து சேருகின்றதாம். அவை அனைத்தும் நம்மை விட்டு அகல வேண்டும் என்றால் இந்த கும்பாபிஷேகம், எந்த கோவில்ல கும்பாபிஷேகம் நடக்கிறதோ அந்த கோவிலில் சென்று அந்த இறைவனையும் கும்பாபிஷேகத்தையும் நாம் தரிசிக்கும் பொழுது நாம் எல்லா காலத்திற்கும் செல்ல முடியாத வினை நம்மை சூழ்ந்திருக்கிறது அல்லவா, அது அகலுகின்றது என்று முன்னோர்கள் நமக்கு சொல்கின்றார்கள். அதே மாதிரி இந்த கோபுரங்கள்ல பார்க்கும் பொழுது கலசங்கள், ஏழு அடிக்கு கலசம் இருக்கு. அப்படி அவ்வளவு பெரிய கலசம். இந்த கலசங்கள்ல என்ன இருக்கும் அப்படின்னா நிறைய பேர் தானியம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன தானியம் இருக்கு அப்படின்னு பார்த்தா வரகு அப்படின்னு சொல்லக்கூடிய தானியம் இருக்கு உள்ள. இந்த வரகுன்னு சொல்லக்கூடிய தானியத்தை தான் அது உள்ள வச்சு கலசம் அங்க இருக்கும். எதனால வரகு அப்படின்னு பார்த்தா பன்னெண்டு வருடத்துக்கு அப்புறம் தான் அதை மாத்துவாங்க. அப்ப அத்தனை வருட காலம் உள்ளேயே இருந்தாலும் எதுவுமே ஆகாம கெட்டு போகாம இருக்கக்கூடிய ஒரு தன்மை வரகுக்கு உண்டு. அதனாலதான் வரகு தானியம் எல்லா கலசங்களையும் போடப்படுவது நம்முடைய ஒரு மரபாக இருக்கு. இந்த கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது சாமானிய ஒன்று கிடையாது. பல பேரினுடைய கூட்டு முயற்சியால் நடக்கக்கூடியது ஒரு கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது. நீங்க அங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா எத்தனை அன்பர்கள், வாலண்டியர்ஸ் அப்படின்னு சொல்லி அவர்கள் ஒரு பக்கம், காவல்துறை அன்பர்கள், அத்தனை வேலை அவர்களுக்கு. ஏன்னா எந்த விதமான ஒரு இடையூறும் அங்க நடந்து விடக்கூடாது. சுபமான ஒன்று நடக்கும் பொழுது இவர்கள் எல்லாம் அவர்களையும் மறந்து அவரவர் வேலைகளை பொறுப்போடு செய்வதனால் இப்படி ஒரு கும்பாபிஷேகம் நேர்த்தியாக நாம் தரிசிக்க முடிகின்றது அப்படின்னே சொல்லலாம். இந்த யாகசாலை அப்படிங்கிறது முதல் நாள் அஷ்டபந்தனம் என்று சொல்லக்கூடிய மருந்து சாத்துவதுல தொடங்குகின்றது. அதுக்கப்புறம் பார்த்தா அனுக்ஞைன்னு சொல்லக்கூடிய பிரார்த்தனை செய்யப்படுகின்றது. அதன் பிறகு விநாயக வழிபாடு. ஏன்னா எந்த ஒரு காரியத்தையும் நாம் நல்லபடியாக முடிக்கணும் செய்யணும்னு சொன்னா விநாயகரை வைத்து தொடங்க வேண்டும். அதனால விநாயகர் வழிபாடு. அதுக்கப்புறம் பார்த்தா புண்ணியாச்சனம் அப்படின்னு சொல்லக்கூடியது நிகழ்பெறும். அதுக்கப்புறம் திக்பாலகர்களிடத்துல பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஏன்னா ஒவ்வொரு திக்குலையும் ஒரு ஒரு தெய்வம் இருக்கிறதுனால அவர்கள் எல்லாரையும் நம்ம அவங்களுடைய ஒரு அனுமதியை பெற்றுதான் இந்த வேலைகளை செய்யணும். அது மாதிரி திக்பாலகர்களிடத்துல சொல்லக்கூடியத வாஸ்து சாந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி புற்று மண், அதற்கு பூஜை செய்வார்கள். அதன் பிறகு காப்பு என்று சொல்லக்கூடியதை கட்டுவாங்க, அதாவது ரக்ஷாபந்தனம்னு சொல்லுவது. அதுக்கப்புறம் கும்பத்துக்கு அலங்காரம், அதுக்கப்புறம் பிம்பம் கும்பம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த கலா ஆகர்ஷணம்னு சொல்லக்கூடியது பிம்பத்துல இருந்து கும்பத்துக்கு இறைவன் எழுந்தருளுவது. அதன் பிறகு அர்ச்சனைகள் செய்யப்படுகின்றது, அக்னி கிரியைகள் அதற்கு பின்னர் செய்யப்படுகின்றது. அதுக்கப்புறம் ஆகுதின்னு சொல்லக்கூடியது திரவிய ஆகுதி, திரவியங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியத ஆகுதி பண்றோம். எத்தனை திரவியங்கள்னு பார்த்தா நூற்றி எட்டு திரவியங்கள் இருக்கு.
அந்த நூற்றி எட்டு திர திரவியங்களை ஆகுதி செய்கின்றோம். அதன் பிறகு பூரணாகுதி அப்படின்னு சொல்லக்கூடியது, அதுக்கப்புறம் தீபாராதனை, அதன் பிறகு அந்த தீர்த்தம் நம்ம இப்ப பார்த்தோம் இல்லையா, அதைத்தான் எடுத்து வந்து இங்க கும்பாபிஷேகம் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதனாலதான் முதல்லயே சொன்னேன், கலசத்திலையும் வந்து தானியங்கள். ஏன் தானியங்களை கலசத்துல போட்டு வச்சாங்க அப்படின்னா, அது பக்தி சார்ந்தது மட்டும் அல்ல, அதுல ஒரு சமூக சிந்தனையும் சேர்ந்து இருக்கு. எப்படி அப்படின்னு சொன்னா, எப்பயாவது ஒரு சமயம் வேற வழியே இல்லாத நம்ம எல்லாருக்கும் வயல் வரப்புகள் எல்லாம் வறண்டு போய் யாருக்கும் எதுவும் இல்லாத பசி பட்டினின்னு வரும் பொழுது அதில் இருந்து சில காலமாவது ஜனங்களுக்கு எந்த கஷ்டமும் ஏற்படக்கூடாது, அதற்காக அந்த தானியங்கள் உள்ள இருக்கு, அதை எடுத்து அந்த நேரத்துல சாப்பிடுறதுக்கு கொடுப்பாங்களாம். அதுக்காகத்தான் இந்த வரகு தானியத்தை கலசங்களுக்குள்ள வைப்பது. அப்போ ஆன்மீகம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நம் முன்னோர்கள் அந்த ஆன்மீகத்தோடு சேர்த்து விஞ்ஞானத்தையும் வைத்தார்கள். அதனாலதான் ஐயா முதல்ல சொன்னாங்க ரொம்ப அழகா, நம்ம இப்போ ஒரு நகரம் அப்படின்னு சொன்னா அது அமைக்கும் பொழுது பல்கலைக்கழகங்கள் இருக்கா, என்னென்ன இருக்கு அப்படிங்கறதெல்லாம் பாக்குறோம், மருத்துவமனை இருக்கா, இதெல்லாம். ஆனா பழைய காலத்திலே இது எல்லாமே கோவிலுக்குள்ள இருந்தது, எல்லாமே கோவிலுக்குள்ளதான் இருந்தது. யூனிவர்சிட்டியா நம்ம ஏதாவது படிக்கணுமா கோவிலுக்குள்ள போகணும். நம்ம ஏதாவது வியாதி, நம்ம மனதுதானே எல்லாமே, அந்த மனசை சரி பண்ணினாலே எல்லா வியாதியும் போயிடுமே. அப்ப அந்த மனத்தை குணம் செய்யக்கூடியது எங்கு? கோவில்ல தான். அதனால கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு சொன்னாங்க. அப்படி அந்த கோவில் என்று சொல்லக்கூடியது ஆன்மீகத்தோடு சேர்ந்து விஞ்ஞானத்தையும் நமக்கு காட்டுகின்றது, மெய்ஞானத்தையும் நமக்கு தருகின்றது அப்படின்னு சொன்னா மிகையாகாது. அதில் சமூக சிந்தையும் இருக்கு. ஒரு கஷ்டம் வருகின்றது அப்படின்னா எல்லாரும் கோவிலுக்குள்ள போய் தங்கலாம், அந்த கோவில்ல இருக்கலாம் அப்படின்னு எல்லாவற்றிலுமே ஒரு பொது நலத்தையும் சேர்த்தே தான் நம்முடைய முன்னோர்கள் வைத்திருக்கின்றார்கள் அப்படின்னு சொன்னா மிகையே ஆகாது. இது மாதிரி மண்டலாபிஷேகத்தோட முடியும். இந்த மண்டலாபிஷேகம் அப்படின்னு சொல்ற அன்னைக்கு நல்லெண்ணெய், சுத்தமான பால், பசும் பால் இவை எல்லாவற்றையும் அர்ப்பணிப்பார்கள். அந்த மாதிரி ஒரு கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது அன்றைய தினத்தோடு முடிவது கிடையாது. அதன் பிறகும் அதனுடைய பூஜைகள் நாற்பத்தி அஞ்சு நாள் கடைசியில அந்த மண்டல விரதம், மண்டல விரதம் நம்ம சொல்வது போல ஒரு மண்டல காலம் முடிந்து மண்டலாபிஷேக பரியந்தம் அவ்வளவு விஷயங்கள் இருக்கின்றது. இந்த காட்சியை நாம் எத்தனை முறை பார்த்தாலும் நம் கண்களுக்கு ஆனந்தம் தான் ஏற்படுகின்றது இல்லையா? கோபுரத்துல அத்தனை சிவாச்சாரிய பெருமக்கள் அங்கு இருக்க மந்திரங்கள் எல்லாம் ஓத, அதே சமயம் தமிழ் மறை முன்பு சொன்னது போலதான் ஞான சம்பந்தர் பெருமான் அவரிடத்துல நீர் இருந்ததா நெருப்பு இருந்ததா அப்படிங்கிறது இல்ல, ஆனால் அவரிடத்தில் தமிழ் இருந்தது. அந்த தமிழால் ஒரு பாட்டு பாடினார். உயிர் இல்லாத இருந்த பெண் உயிரோடு வந்தார். ஏன் நாவுக்கரசர் பெருமானுடைய சரித்திரத்தை எடுத்திருந்தால் கூட அப்போதைய அடிகளுடைய பையனை அப்படித்தான் பாட்டு பாடி அந்த பையனும் பிழைத்து வருகின்றான். அரவம் தீண்டி இறந்தவன் மீண்டும் வருகின்றான். அப்படி இறந்தவர்களையும் மீண்டு எழச் செய்வது.